அஸ்ஸலாமு அலைக்கும் viewers, welcome to haya hijab. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரமலானோட கிளியரன்ஸ் சேல் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் இந்த வீடியோ காட்ட போகிறது எல்லாமே M, L, XL, XXL 4 சைஸில் காட்ட போகிறோம். ஒரு லிமிட்டடான பீஸ் தான் இருக்குது. அதனால் நீங்கள் யார் ஃபஸ்ட்டு வராங்களோ அவங்களுக்கு தான் அந்த பீஸ் கிடைக்கும். வெறும் 499 கொடுக்க போகிறோம். கிளியரன்ஸ் சேல் தான் இது. இது ரம்ஜானோட கிளியரன்ஸ் சேலு. இது வெறும் 499 கொடுக்க போகிறோம். 499க்கு உங்களுக்கு வந்து ஷிப்பிங் வந்து இந்தியா ஃபுல்லாக ஷிப்பிங் இருக்குது. நீங்கள் எங்கே இருந்தாலும் இந்த பீஸை எடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு சென்ட் பண்ணுங்கள். வெறும் 499 தான். ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும் தான் வரும் உங்களுக்கு. 499 கிளியரன்ஸ் சேலில் கொடுத்துட்டு இருக்கிறோம். எம் சைஸ் நான் காட்டுறது எல்லாமே எம் சைஸு, வெறும் 499. இப்போ நான் காட்டுறது எல்லாமே எம் சைஸு, வெறும் 499 கொடுத்துட்ருக்குறோம். 499, 499 எல்லாமே எம் சைஸு, 499. ப்ரீ நிதால உங்களுக்கு ஒரு ஹேண்ட் ஒர்க்கு, வெறும் 499 கொடுத்துட்ருக்குறோம். கிளியரன்ஸ் சேல். இதை பார்த்துட்டு நீங்கள் உடனே பீஸ் வேணும்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணுங்கள். ரொம்ப நாள் கழிச்சு வந்தால் பீஸ் இருக்காது. இது நம்ம கரெக்டாக கோயம்புத்தூரில் கோட்டமேட்டு ஷாப்பில் தான் இந்த ஆஃபர் போயிட்டுருக்கு. வெறும் 499க்கு காட்டுறது எல்லாமே எம் சைஸு, 499 கொடுத்துருக்கு. 499, 499 எம் சைஸு பீஸ் பாருங்கள். சூப்பரான பீஸ் எல்லாமே 499 தான் உங்களுக்கு. வெறும் 499 தான் கொடுத்துட்ருக்குறோம். ஸ்லீவில் மட்டும் மாஷா ஃபேப்ரிக்கில் ஸ்லீவில் மட்டும் ஒரு லேஸ் ஒர்க்கு, வெறும் 499. எம் சைஸோட லாஸ்ட் பீஸ் இது, வெறும் 499. இப்போ நம்ம பார்க்குறது ஃபுல்லாக எல்லு. எல்லு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்லீவில் மட்டும் ஒர்க்கு, ஸ்லீவில் மட்டும் ஹேண்ட் ஒர்க்கு, வெறும் 499 கொடுத்துருக்குறோம். எல் சைஸ். இது வெறும் ஆஃப் கஃப்தான், 499. இந்த பீஸில் உங்களுக்கு எப்படி கிடைக்காது இந்த ரேட்டுக்கு. பார்த்தீங்கன்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. எல்லாமே 499, 499 ஆஃபர் போயிட்டுருக்கு. வீடியோ பார்த்தீங்கன்னா டைரெக்டாக வரணும்னா கோட்டமேடு பிரான்ச்சு வாங்க. கோயம்புத்தூரில் Kottamedu branch. 499 kaftan, 499 L size, 499 தான், வெறும் 499. இது ஃபுல்லாகவே கிளியரன்ஸ் சேல் ஆஃபரு.
ஒரு அம்பர்லா மாடலு, ஸ்லீவில் மட்டும் உங்களுக்கு ஒர்க் வருது. ஸ்லீவில் மட்டும் ஸ்டோன் ஒர்க்கு. வெறும் 499 கொடுத்துட்ருக்குறோம். இதில் எல்லாமே பீஸ் லிமிட்டடாக தான் இருக்கும். வரக்கூடியவங்க உடனே வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஒரு இம்போர்ட்டடு நிதா ஃபேப்ரிக்கு உங்களுக்கு வெறும் 499 தான். L size 499, வெறும் 499 தான். பார்த்துக்கோங்க, வெறும் 499, 499. ஒரு ஜக்கார்டில் ஒரு self print, imported fabric, regular use சூப்பராக இருக்கும். வெறும் 499. ஒரு இம்போர்ட்டடு மாஷால ஒரு கோட் ஒர்க்கு 499. ஒரு நிதால ஒரு ஷிஃபான் ப்ளஸ் நிதா ஒர்க்கு உங்களுக்கு வெறும் 499 தான். இப்போ நம்ம எக்ஸல் சைஸ் பார்க்க போகிறோம். ஒரு அம்பர்லா, இதில் எல்லா சைஸும் அவைலபிள் இருக்குது உங்களுக்கு. M, L, XL, double XL எல்லா சைஸும் அவைலபிள் இருக்குது. ஒரு அம்பர்லா ஃபுல் ஸ்டோன் பார்த்துக்கோங்க, சூப்பர் ஸ்டோனு. அம்பர்லாவில் ஸ்டோனு, ஹேண்ட்லேயும் ஸ்லீவ்லேயும் ஸ்டோன் வருது உங்களுக்கு. இதில் எல்லா சைஸும் அவைலபிள் இருக்குது, பார்த்துக்கோங்க. இந்த மாடல் இதில் எல்லா சைஸும் அவைலபிள் இருக்குது. வெறும் 499 தான், 499. இந்த ஆஃபர் வந்து ஸ்டாக் இருக்கிறது வரைக்கும் தான் இந்த ஆஃபரு. அதனால் ஃபாஸ்ட்டாக வந்து வாங்கிக்கோங்க. வெறும் 499 தான். 499. வெறும் 499 தான். டேரெக்டாக வரணும்னா கரெக்டாக கோட்டமேடு பிரான்ச் வாங்க. கோட்டமேடு பிரான்ச் வந்து பிகே செட்டி வீதியில் இருக்குது. 499. வெறும் 499 தான். இந்த கப்தாரை பாருங்கள், வெறும் 499.
499 தான். ஒர்க்கு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. காப்பர் ஒர்க்ஸு வெறும் 499 தான். ஸ்லீவ்லேயே ஒர்க் வருது உங்களுக்கு. ஃபுல் ஸ்டோனு வெறும் 499 தான் உங்களுக்கு. ஒரு அம்பர்லா பேட்டர்னு வெறும் 499க்கு இந்த மாடல் பார்த்துக்கோங்க. 56 சைஸு. இப்போ நான் காட்டுறது எல்லாமே 56, 499. ஒரு அம்பர்லா மாடலு, ஸ்லீவில் மட்டும் உங்களுக்கு வந்து ஸ்டோன் வருது. வெறும் 499 தான். இப்போ இனிமேல் காட்டுறது எல்லாமே வந்து XXL, வெறும் 499, வெறும் 499 தான். ஒரு பிளைன் ஃபர்தா 499, 499, 499 தான். இது எல்லாமே 58, 499. ஒரு கோட் மாடல் ஃபர்தா 499. ஒரு hand work, light weight fabric, வெறும் 499 தான். ஒரு கஃப்தானு வெறும் 499 தான். சூப்பரான கஃப்தானு வெறும் 499 தான். வெறும் 499 தான். 499, 58 size, 499. ஒரு த்ரெட் பேட்டர்னு வெறும் 499 தான். Linen fabric 499. ஒரு 499. 499, 499.
499, double XL size, 499. Masha fabric, handle மட்டும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி work, lace work, 499, 58 size. Coat model ஃபர்தா 499, beads work. இந்த சேம் தான், 499. ஒரு லெனின் ஃபேப்ரிக்கில் எம்ப்ராய்டரி, ஒரு பிளைன் ஃபர்தா 499. ஒரு umbrella Karachi model 499. ஒரு சூப்பரான kaftan with printed inner 499. இன்ஷா இதே போல் புதிய அப்டேட்டுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஒன்று தான். நமக்கு வந்து நம்மளோட இந்த 499 உங்களுக்கு பீஸ் வேணும்னா நம்மளோட பேஜ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், அவ்வளோதான். லைக் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டாலேயும் மோர் அப்டேட் இருக்குது, இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.